பிரிவு 19 மேல்முறையீடு செய்யும் உரிமை.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில அலுவலகத்தில் டாக்டர் வண்ணையார் A.
நான் ஏற்கனவே சொன்னேன், இது ரொம்ப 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 ஆர்டிஐல முக்கியமானது
Ravi BA. BL. DLL. நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள் RTI மனு அழைப்பதன்
19. நீங்க 6(1) போடுறீங்க, 6(1) ஒரு தகவலை கேட்குறீங்க.
தகவல்களை பெறுவது எப்படி என்று முறையாக
இந்த தகவலை நீங்க கேட்டதுக்கு அப்புறம்
மாவட்ட நிர்வாகிகள்
அது தவறானதாக இருக்கலாம், அல்லது கொடுக்கப்படாமல் இருக்கலாம், முறையற்றதாக இருக்கலாம்.
பொதுமக்களுக்கு விளக்குரை அளித்தார். தங்கள் மாவட்டங்களில்
அப்படி இருக்கும்போது இந்த 19 செக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதை பயன்படுத்தி நீங்க என்ன கேட்கலாம், மேல்முறையீடு செய்யறதுக்கான உரிமையை நீங்க கேட்டுக்கலாம்.
முகாமை நடத்திட அணுகவும். உடன் PV. Senthilmurugan மாநில பொருளாளர், கே. அருள்ஜோதி மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு தலைவர், மாநில துணைத் தலைவர் கே.
ஆனா 19 போட்டு கேட்கக்கூடாது, 19(1) வரும்.
பழனி,
நான் அடுத்தது சொல்றேன், நான் கீழே இருக்கு.
ஜே.
தகவல் மறுக்கப்பட்டால் அல்லது பதில் அளிக்கவில்லை என்றால் பிரிவு 19(1) முதல் மேல்முறையீடு செய்யலாம்.
சகாயரவி மாநில செயலாளர் மகளிர் அணி, VT. Ravi மாநில செயலாளர், தங்கமணி மாநில செயலாளர், சாகுல் அமீது மாநில செயலாளர் மற்றும்
அதாவது மேலாளர் அதிகாரியிடம் ஃபர்ஸ்ட் அப்பலேட் அத்தாரிட்டி.
சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் ஆர்.
இப்போ இதுல என்னன்றது முக்கியமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, செக்ஷன் 6(1) போட்டீங்கல்ல, இந்த 6(1) போட்டதுக்கு அதே டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிக்கு கொடுக்கறது தான் வந்து மேல்முறையீடு.
செயல் வீரர் BN. ஜெகஜீவராமன் மத்திய சென்னை மாவட்ட தலைவர், மத்திய சென்னை மாவட்ட தலைவி சோபியா மாதவி வழக்கறிஞர், வடசென்னை மாவட்ட தலைவர் சாய் SK.
அந்த மேல்முறையீடு நீங்க பண்ணணும் அப்படின்னா அதுக்கான செக்ஷனை கட்டாயம் நீங்கள் போட வேண்டும்.
கண்ணன், வடசென்னை மாவட்ட தலைவி சித்ரா,
இது வரைக்கும் நீங்க செக்ஷனை போடலைன்னா நோ ப்ராப்ளம். ஆனா இதுல நீங்க எதுல கேட்குறீங்க அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
தென்சென்னை மாவட்ட தலைவர் எஸ். அண்ணாமலை, தென்சென்னை மாவட்ட தலைவி செல்வி,
நாங்கள் இது போய் இதெல்லாம் செக்ஷன் இதெல்லாம் சொல்லிடுவீங்க, நாங்கள் எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறோம்னா சொல்லிடக்கூடாது.
மதுரை மாவட்ட தலைவர் எஸ்.
நமக்கு 1லேருந்து 20 வரைக்கும் தெரியுமா?
ராஜா மற்றும்
ஞாபகம் இருக்கா? 1லேருந்து 20 மறந்து போனவங்க யாருன்னா இருக்கீங்களா?
நிர்வாகிகள் பலர் கலந்து சிறப்பித்தனர்.
எல்லாருக்கும் தெரியும். விட்டா 2000 வரைக்கும் கூட சொல்லுவீங்க. ஆனால் நமக்கு அவ்வளோதான் தேவையில்லை.
உடன் எஸ்.ஆர். வேணுகோபால் செய்தி தொடர்பாளர்.
20 வரைக்கும் தெரிஞ்சால் போதும். 20க்குள்ளேயே RTI அடைக்கலாம். அதிகபட்சம் செக்ஷன் இந்த 20க்குள்ளேயே முடிச்சுக்கலாம். இப்போ இதில் 19(1) முதல் மேல்முறையீடு மேல், அதாவது அந்த அதிகாரியினுடைய மேலாளர்கிட்ட நம்ம போடுறோம். அதுதான் ஃபர்ஸ்ட் அப்பீலேட் அத்தாரிட்டி. சரிங்க, ஓகே, இது ரைட். இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் தான் போடுறோம். டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு அப்போ போடுறோம், பதில் வரல, எனக்கு தெளிவாக இல்லை, தவறாக இருக்கு. 2 முறை கேட்டுட்டோம். உங்களுடைய அலுவலகத்தை 2 முறை தட்டிட்டேன், உங்கள் டிபார்ட்மெண்ட்டை 2 முறை தட்டிட்டேன், அதிகாரியை 2 முறை கேள்வி கேட்டேன், பதில் கொடுக்கல. அடுத்தது என்னங்க பண்ண முடியும்? அதுதான் செக்ஷன் 19(3) இரண்டாவது மேல்முறையீடு, மாநில தகவல் ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், State Information Commissioner, Central Information Commission, commission தான் State Information Commission, Central Information Commission, SIC, CIC.
உங்களுக்கு தெரியும், நம்மகிட்டயே வந்து என்ன இருக்கு? தமிழ்நாடு தகவல் ஆணையம் இருக்குங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாடு தகவல் ஆணையம். அந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு 19/3 நீங்கள் டைரெக்டாகவே போடலாம். அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போடுறதா இருந்தால் இந்த சிஐசியில் போடலாம், சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன். இந்த ரெண்டு இதில் நீங்கள் போட்டு கேட்க முடியும். அதை தான் சொல்கிறோம். நெக்ஸ்ட்.